நம்ம சிவபித்தன் சேனலுக்கு முதன்முறையாக வரவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட இதை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. சில பேர் எப்போவுமே இறைவனோட நாமத்தை ஜபம் செய்து கொண்டே இருப்போம். பஞ்சாட்சர மந்திரத்தை மனதினுள்ளே சொல்லிக்கொண்டே இருப்போம். கால அளவெல்லாம் கிடையாது, இரவு பகல் என்று கிடையாது, நடுநிசி என்று கிடையாது. மனதிலே எப்பொழுதெல்லாம் நாம் விழிப்பு நிலையில் இருக்கின்றோமோ அப்பொழுதெல்லாம் ஐயனோட மந்திரத்தை மனது சொல்லிக்கொண்டே இருக்கும். இப்போ இது இயல்பாக வந்துடுமானா, இரத்தத்தினுள்ளே அல்லது இந்த ஊன் உடல் எல்லாத்துலேயுமே அந்த சிவசிந்தனை கலந்துவிட்ட பின்னர் இது ஏற்படுகிறது. இந்த நாம ஜபம் அப்படிங்கிறது அனைத்திலும் உயர்ந்தது அப்படின்ட்டு குறிப்பிடப்படும். அப்படிப்பட்ட நாமத்தை ஒருத்தர் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கின்றார், தன்னை மறந்த நிலையில் சொல்லிக்கொண்டே இருக்கிறார் அப்படிங்கும்போது இறைவனுடன் இரண்டர கலந்த நிலையில் இருப்பார். சிலர் நாம ஜபம் எல்லாம் செய்ய மாட்டார்கள், செய்யவும் தெரியாதவர்களுக்கு. மாறாக எப்போதுமே சிவசிந்தனையிலேயே இருப்பார்கள். சிவசிந்தனை அப்படின்னு சொன்னோம்னா சிவகாரியங்களாக இருக்கலாம், சிவனை பற்றிய நினைவுகளாக இருக்கலாம், அவரை பற்றி எண்ணுதலாக இருக்கலாம், சிவாலயங்களை பற்றியதாக இருக்கலாம். ஏதோ ஒன்று எப்பொழுதுமே சிவனை பற்றியோ சிவனோட அந்த செயல்களை பற்றியோ திருவிளையாடல்களை பற்றியோ இதையெல்லாம் எண்ணிக்கொண்டு அவர் படைத்த இந்த உலகத்தின் உலகை ரசித்து கொண்டு இந்த பிரபஞ்சத்தின் ஒரு அழகு அல்லது அதை பற்றிய ஆற்றல் இதை பற்றியெல்லாம் சிந்தித்து கொண்டே இருப்பார்கள். சில பேர் இறைவனின் மீது பாடல் பாடிக்கொண்டிருப்பார்கள், சில பேர் தவம் செய்து கொண்டிருப்பார்கள். இதிலெல்லாம் எது பெரிது அப்படிங்கிற கேள்வியை கேட்க முடியுமா? முதல்ல கண்டிப்பாக முடியாது. ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு நாயன்மார்களும் ஒவ்வொரு விதத்தில் தன்னுடைய அன்பை வந்து வெளிக்காட்டியிருப்பார்கள். தன்னுடைய அன்பை வெளிக்காட்டியிருப்பார்கள். இப்போ எல்லா விதமான திருவிளையாடலிலுமே பார்த்தீங்க அப்படின்னா அறுபத்தி மூன்று நாயன்மார்களை ஆட்கொண்டதும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான விஷயமாக இருக்கும். அவர்களின் அன்பு மிகையால் அவர்களுக்கு வைத்த சிறு சோதனைகளிலே அவர்கள் வெற்றி பெற்று வருகிறார்கள். எந்த நிமிடத்திலும் எந்த ஒரு சலனத்திலுமே கூட அவர்கள் மனதிலிருந்து அந்த இறை சிந்தனையானது நீங்கவில்லை. எல்லாமே இறைவனுக்கு அப்படிங்கிற மனதும் அதே போல் இறைவன் எல்லா இடத்திலும் இருப்பார், எல்லாராகவும் இருப்பார் அப்படிங்கிற அந்த சிந்தனை மிக உயர்ந்ததல்லவா? அதனாலே அவர்களையெல்லாம் ஆட்கொள்கின்றார் இறைவன். எப்பொழுதுமே சிவ சிந்தனையிலே இருப்பவர்கள், சிவ காரியங்களையே செய்பவர்கள் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அப்போ இப்போ நம்ம சொன்னதில் நாமத்தை திரும்ப திரும்ப ஜபித்து கொண்டிருக்கிறார்கள், கண்டிப்பாக அது உயரிய பலனை அளிக்கக்கூடியது. எப்போவுமே சிவனை பற்றிய நினைவிலேயே இருக்கிறார்கள், திருவிளையாடல்களை பற்றி யோசித்து கொண்டே இருக்கிறார்கள், அவரது அரும்பெரும் ஆற்றலை பற்றி யோசித்து கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக சிவபெருமானோட அன்பையும் அருளையும் பெற முடியும். பாடல் பாடுகிறார்கள், அதே போல் ஆடல் ஆடுகிறார்கள். எல்லாத்திற்குமே எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வழியாக அது இருக்கும். இறைவனை அடையக்கூடியதற்கான வழியாக, இறைவன் காட்டிய வழியாக இருக்கும். இதில் இன்னும் சிறப்பான ஒரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னா, இயல்பான ஒரு மனிதன் பிறரை தன்னுடைய முன்னேற்றத்திற்காக பயன்படுத்தி கொள்கின்றான் என்றால் அந்த வாழ்க்கை வந்து வெறும் வாழ்க்கையாகத்தான் போகிறது. அதிலும் பிறருடைய நன்மைக்காக தனது வாழ்க்கையை ஒருவன் அர்ப்பணிக்கின்றான் என்றால் அது உயரிய வாழ்க்கையாக மாறும். இந்த மாதிரி மனிதர்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெய்வத்தோட அருளை, அதுவும் சிவபெருமானோட கருணை பார்வையை பெற்றவர்கள். பிறரின் நன்மைக்காக பிறருக்காக தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தல் அப்படிங்கிறது உயரிய விஷயம். இந்த உலக நன்மைக்காகவே சிந்தித்து கொண்டிருப்பார்கள். இப்போ சித்த பெருமக்கள் எல்லாம் அப்படித்தான், தனக்கென்று எதையும் விரும்பாதவர்கள். அவர்களுக்கு அட்டமா சித்தி வந்து கை கூட பெற்றிருக்கும். அவர்கள் நினைத்தால் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம். ஏன்னா அவங்களுக்கு தங்கம் செய்கிறதோ மற்ற வைர வைடூரியங்களை செய்வதோ அவர்களுக்கு ஒரு பெரிதான விஷயம் அல்ல. ஆனால் அவர்களுக்கென்று அவர்கள் எதையும் செய்து கொள்வதில்லை. காரணம், அவர்கள் பிறருக்காக பிறர் நலனை பேணுபவர்களாக இருக்கிறார்கள். சித்த பெருமக்கள் எப்பவுமே அப்படித்தான். இப்போ சொல்லுவாங்க, ரொம்ப கடினமான சூழ்நிலையில் இருந்தாலுமே சிவாலயத்திற்கு செல்கின்றோம் அல்லவா, அதே போல ஜீவசமாதியாக இருப்பார்கள். தன்னுள் இருக்கின்ற சிவத்தை உணர்ந்த நிலையிலே ஜீவசமாதியாக இருக்கிறவர்கள் அந்த இடத்திற்கு சென்றால் அவர்களின் கருணை பார்வை கிடைத்தால் நம் வாழ்க்கையில் இருக்கின்ற துன்பங்கள் மாறும் அப்படின்னு சொல்லப்படும். அது உண்மையும் கூட. சித்த பெருமக்கள் நினைத்தால் நடத்தி காட்ட முடியும். இந்த சித்தம் தெளிந்த நிலை அப்படின்னு சொல்லப்படும் இல்லையா, அந்த மாதிரி நிலை. அப்போ அவ்வாறு நம்மால் இருக்க முடியுமா? பிறர் நலனை பேணி கொண்டு நம் வாழ்க்கையை நகர்த்த முடியுமா? அதிலே நம்மால் இருக்க முடியுமானா கண்டிப்பாக இருக்க முடியும். அதற்கு கொஞ்சம் பரந்த மனப்பான்மை, இயற்கையை புரிந்த நிலை, அதே போல் இறைவன் நமக்கு இட்ட கட்டளையை உணர்ந்து கொள்ளும் பொழுது அதெல்லாம் சாத்தியம்தான் அப்படிங்கிறதையும் தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இப்போ பிறருக்காக வாழ்தலும் தன்னை இறைவனிடத்தே ஒப்புவித்தலும் இரண்டும் ஒன்றே ஆகும்.
தன்னை இறைவனிடம் ஒப்புவித்தல் அப்படிங்கும்போது நான் எந்த காரியங்களை செய்தாலும் அந்த காரியம் உன்னுடைய ஆணையின் பேரிலே நடக்கின்றது அப்படின்னு அவரிடம் ஒப்படைத்துவிட்டு தனக்கென்று எந்த ஆச எந்த ஆசாபாசங்களும் இல்லாமல் இறைவனிட்ட கட்டளைப்படி நாம் செயல்பட்டு கொண்டே இருக்கின்றோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது ஏற்கனவே நம்ம சொன்ன பிறருக்காக வாழ்தலிலே வந்து நிற்கும். ஏன்னா இறைவனிடக்கூடிய கட்டளை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமானது. ஒரு சிலரை உயர்த்தியோ ஒரு சிலரை ரொம்ப கீழ்நிலையில் வைத்தோ இறைவன் பார்ப்பதில்லை. அனைவருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கையை கொடுத்தாலும் அனைவருக்கும் சரிசமமான உணர்வை கொடுக்கின்றார். இறைவனை உணர்வதற்கான வாய்ப்பை அவர் ஏற்படுத்தி தருகின்றார். அதை பயன்படுத்தி கொள்கிறோமா அப்படிங்கிறது தான் கேள்வியே தவிர இறைவன் வாய்ப்பை கொடுக்கவில்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு துன்பம் வருகிறது அல்லது ஒரு சோதனை காலகட்டம் வருகிறது அப்படிங்கும் போதெல்லாம் நம் மனது இயற்கையிலே இறைவனை நாட ஆரம்பித்து விடும். ஆனால் திட்டிக்கிட்டு நாடுவோம், இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறியே இறைவா அப்படின்னு தான் போவோமே தவிர அந்த கஷ்டம் எங்கிருந்து வந்தது, எதனால் வந்தது, அது எப்படி நீங்கும், இது போன்ற விஷயங்களை நாம் யோசிப்பதற்கே இல்லை. அப்படி யோசிக்க ஆரம்பித்து விட்டால் இந்த துன்பம் எங்கிருந்து வந்தது, அந்த துன்பத்தை எப்படி போக்குவது, அதற்கு மூல காரணமாக இருப்பது எது, இந்த மாதிரி விஷயங்களை ஆழ்ந்து யோசிக்க ஆரம்பித்து விட்டால் கண்டிப்பாக நாம் இந்த பிறவியை எடுத்ததன் நோக்கமும் பிறவிக்கான காரணமும் நமக்கு தெரிந்துவிடும். எந்த இடத்தில் துளைத்தோமோ அந்த இடத்தில்தான் தேட வேண்டும். அதே போல தான் துன்பம் ஏற்படுகிறது என்றால் அந்த இடத்திலே தான் எதனால் அந்த துன்பம் ஏற்பட்டது என்று தேட வேண்டும். அப்படி தேடும்போது உண்மையான காரணமானது அங்கு தெரிய வருகிறது. அதன் பலனாக நம்மால் அடுத்த நிலையை உணர முடிகிறது. ஓம் நம சிவாய.